இன்று கோவை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வெற்றி வேட்பாளர் கணபதி ப. ராஜ்குமார், கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் ஆகியோர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட தலைவர் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து தொண்டர்களுக்கும் தேர்தலில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக நேரில் சந்தித்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ரொம்ப சிறப்பாக எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. எந்த விதமான பிரதிபலன் எதிர்பார்க்காம ஒவ்வொரு தேர்தலையும், ஒவ்வொரு எந்த தேர்தலாக இருந்தாலுங்க அதை எந்த விதமான சுய லாபங்களோ மற்றதோ எதுவுமே நம்ம பொறுத்தளவுக்கு பொது நோக்கத்தோடு நீங்கள் எல்லாருமே செயல்பட்டு இருக்கிறீங்க. இந்த அரசியலில் வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுங்கிறது எண்ணமாக உங்களுக்கு இருக்கிறோம். அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுடைய சொந்த முயற்சியில் சிறப்பாக நம்ம வேட்பாளருக்கு, நம்ம கூட்டணி வேட்பாளருக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் பணியாற்றி இருக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி நான் மாவட்ட
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இன்றைக்கு இங்கே வந்தது எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தோஷம். 2001 நான் மாமன்ற உறுப்பினராக போட்டியிடும் போது என்னுடைய முதல் காரியாலயத்தை அலுவலகத்தை திறந்து வைத்தது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் நல்லகண்ணு அவர்கள். அந்த அதிர்ஷ்டம் தான் அப்படியே தொடர்ந்து நினைக்கிறேன். இன்றைக்கு அது வரைக்கும் நல்லாவே போய்கொண்டிருந்தது. தோழர்களுடன் எப்பொழுதும் எனக்கு ஒரு நல்ல நட்புறவு உண்டு, அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் அரசியல் வந்து நாங்கள் நிறைய விவாதித்து நல்ல பல கருத்துக்கள் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த சந்திப்பு முன்னாடியே நடந்திருக்க கூடும். ஆனால் திடீரென்று அறிவித்து கால நேரம் குறைவாக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. ஆனாலும் நீங்கள் அதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் களப்பணி ஆற்றினீர்கள் அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கெல்லாம் வந்து எந்தவித இதுவும் இல்லை, மிகவும் மகிழ்ச்சி. அதே போல பிரச்சாரத்தின் போது கடைக்கோடி கிராமத்தில் கூட பல்லடத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே உங்கள் கிளைகள் வந்து சிறப்பாக இருந்தது. நான் நிறைய தோழர்களை சந்தித்தேன். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இருந்தார்கள். கடைக்கோடி கிராமத்தில் கூட நல்ல கிளைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது அந்த பிரச்சாரத்தின் போது. அதே போல இந்த தேர்தலோட இந்த கூட்டணி அப்படிங்கிறது நாம் மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நாம் ஜெயிச்சிருவோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நாம் வலுவாக இருக்கிறோம். ஆனால் அதற்கு 2 வருடத்துல வந்து மீண்டும் நமக்கு சட்டமன்ற ஒரு தேர்தல் வர இருக்கிறது. அதை கருத்தில் வைத்து தான் நாம் வேலை செய்ய வேண்டும். ஏன்னா பிஜேபி அப்படித்தான் வேலை செய்வார், உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க யோசிக்க மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ் காரங்க உட்கார்ந்து அடுத்த தேர்தலை பற்றி யோசிப்பாங்க. அதே சூட்சுமத்தோடு நாம வேலை பார்க்கலன்னா இந்த மதவாத சக்திகள் உள்ளே வந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு எல்லாத்துக்கும் சிரமம். ஒரு தடவை உள்ளே நுழைந்தால் அப்புறம் அதை விரட்டுவது என்பது எளிதான காரியம் அல்ல. அதனால் இதற்கு பிறகு, இந்த தேர்தலுக்கு பிறகு மீண்டும் அதிக வேகத்தோடு அதிக முனைப்போடு நாம் எல்லாருமே வந்து திட்டங்களை வகுத்து கொண்டு போக வேண்டும். ஏன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு பிறகு மிகவும் முக்கியமான நகரமான கோவையில் அவங்க வரக்கூடாது அப்படிங்கிற நம்ம தெளிவாக இருப்போம். அதே போல் முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாம் அல்லும் பகலும் இந்த கடுமையான வெயில் காலத்திலும் நீங்கள் எல்லாம் உடனிருந்து இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டது எங்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.